Chromepet பேருந்து நிலையம் தளபதி ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற ஆயுத பூஜை நிகழ்ச்சியில் நிர்வாகிகளுடன் ஆட்டோ ஓட்டி மகிழ்ந்த தாம்பரம் மாநகராட்சியின் துணை மேயர் கோ காமராஜ். குரோம்பேட்டை பேருந்து நிலையத்தில் உள்ள தளபதி ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் 17ஆம் ஆண்டு ஆயுத பூஜை விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகராட்சியின் துணை மேயர் கோ காமராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் ஆட்டோ ஓட்டுநர்களுடன் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டு பின்னர் ஓட்டுநர் அனைவருக்கும் ஆயுத பூஜை பரிசினை மாநகராட்சியின் துணை மேயர் கோ காமராஜ் வழங்கினார். பின்னர் துணை மேயர் காமராஜ் அவர்கள் ஆட்டோ ஓட்டுநர் உடன் இணைந்து ஆட்டோவினையும் ஓட்டி அனைவரையும் மகிழ்வித்தார்.
இப்போது சங்க உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கு துணை மேயர் அவர்கள் பரிசளிக்கின்றார். அவர்களுக்கு துணை மேயர் அவர்கள் பரிசளித்து மகிழ்கின்றார். ராஜா ராஜா அவர்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அண்ணா, அண்ணா, கொஞ்சம் நேரம்.
அடுத்தபடியாக தம்பி என் பரந்தாமன் அவர்களுக்கு துணை மேயர் பரிசளித்து மகிழ்கின்றார். துணை மேயர் அவர்கள் பரிசளித்து மகிழ்கின்றார். அடுத்தபடியாக திருவாளர் தாமர் அவர்களுக்கு துணை மேயர் பரிசளித்து வாழ்த்து தெரிவிக்கின்றார்.
அண்ணா, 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 இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா, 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 ஒரு நிமிஷம்.
பொருளாளர் கார்த்தி அவர்களுக்கு துணை மேயர் பரிசளித்து வாழ்த்து தெரிவிக்கின்றார்.
அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அதேபோல இந்த சங்கத்தின் சார்பாக தலைவர் கோபால் அவர்களுக்கு தாவர துணை மேயரும் பம்மல் வடக்கு பகுதி.
அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா, இங்க பாருங்க, அண்ணா, அண்ணா, அண்ணா.
அடுத்தபடியாக தம்பி சாணன் அவர்களுக்கு அண்ணன் தா ஜெயமோகன் பரிசளித்து வாழ்த்து தெரிவிக்கின்றார். அண்ணன் தா ஜெயமோகன் அவர்களும் பரிசளித்து வாழ்த்து தெரிவிக்கிறார்.
மலை உருண்டு ஒரு களத்தில் யானைகள் வரும்போது இலையிலிருந்து போகாமல் ஏக்கத்தில் போகும் வீரன் தலையேந்து போனாலும் கவலை இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடியேந்தி பறக்கும் போர் புரியும் சூரன் அறிவாளி மொழி அஞ்சும் லஞ்சம் உயர்ந்தும் ஆண்டவர் அமைப்பு சட்டங்களை சூறாவளி.
செய்து மக்களுக்கு தேவைகளை தன் சேவையாற்றலோடு செய்து கொண்டிருக்கிற மாண்புமிகு தளபதி அவர்களின் செல்லப்பிள்ளையான தளபதி ஆட்டோ டிரைவிங் ஆயுத பூஜை விழா சீரும் சிறப்பும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை உள்ள தாமரை அவர்களும் ஆட்டோ.